Kalai Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதத்துக்கான ராசி பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். கடக ராசி நேயர்களே, இந்த ஜூன் மாதத்துல உங்களுக்கு உத்தியோகம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கு. புதுசா வேலை தேடுறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருக்கிற வேலையிலையும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஏன்னா குருவினுடைய பார்வை வந்து 6ஆம் வீட்டுல விழுகுது. அதோட புதனுடைய பார்வையும் 6ஆம் வீட்டுல விழுகுது. இந்த புதன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முயற்சி ஸ்தானாதிபதி. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க அதிக அளவு முயற்சி செய்தால் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இல்ல எனக்கு இருக்கிற வேலை பிடிக்கல, புதுசா ஒரு வேலை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா புதுசா வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. வெளிநாட்டு வேலைகள் நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால இந்த நேரத்துல வெளிநாடு செல்லணும்னு நீங்க முயற்சி செய்தீங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு வெளிநாட்டு வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்துல புதிதாக சொந்த தொழில் எதுவும் ஆரம்பிக்க கூடாது. அதனால சொந்த தொழில் செய்யறவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா 10ஆம் இடத்தை அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா கேதுவோட சேர்ந்து 2ஆம் இடத்துல இருக்காரு. அதனால பெருசா வந்து லாபங்கள் என்பது நிச்சயம் எதிர்பார்க்க முடியாது. அதோட 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா பாதகாதிபதியான சுக்கிரன் வேற இருக்காரு. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டங்களை வந்து கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்துல வந்து அனல் கலந்த பேச்சுக்களை வந்து தவிர்ப்பது நல்லது. ஏன்னா அதன் மூலமாக குடும்பத்துல வந்து சண்டை சச்சரவுகள் வந்து போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் வந்து படிப்புல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா படிப்புல பாத்தீங்கன்னா பெருசா வந்து ஆர்வம் எதுவும் காட்ட மாட்டார்கள். உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா குருவினுடைய 5ஆம் பார்வை பாத்தீங்கன்னா 4ஆம் வீட்டுல விழுகுது. அதே நேரத்துல சுக்கிரனுடைய பார்வையும் பாத்தீங்கன்னா 4ஆம் வீட்டுல விழுகுது. அதனால உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். உங்களுக்கு புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகமும் ஏற்படுகிறது. அதன் மூலமாக உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இந்த சமயத்துல பல கடகராசினியர்கள் பாத்தீங்கன்னா வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குருவானவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால உறக்கம் கெடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய உறக்கத்துல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. உங்களுக்கும் அப்பாவுக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா சனி வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கும் அப்பாவுக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா சண்டைகள் அடிக்கடி வந்து போகும். அப்பாவளி சொத்துக்கள்ல வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா வில்லங்கங்கள் வந்து போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. பெரும்பாலான கடகராசி நேயர்கள் வீட்டுல பாத்தீங்கன்னா அப்பாவளி சொத்துக்கள்ல வந்து பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒற்றுமையாக இருப்பது நல்லது. வண்டி வாகனங்கள் மற்றும் உயர்ந்த இடங்களுக்கு செல்லும் போது கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா ராகு 8ஆம் இடத்துல இருக்காரு. அதனால கொஞ்சம் பாத்தீங்கன்னா விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இருந்தாலும் குணமாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. காதலிக்கிற கடகராசினியர்கள் பாத்தீங்கன்னா காதல்ல வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஏன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்க இருவருக்கும் இடையே சண்டை சச்சரவுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதோட உங்கள் இருவருக்கும் இடையே ஈர்ப்புகள் குறைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஏன்னா 5ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா கேதுவோட குடும்பஸ்தானத்துல இருக்காரு. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க திருமணம் செய்தால் நிச்சயம் வந்து குடும்பத்துல வந்து பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. பிள்ளைகளுடைய வளர்ச்சியில வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா பிள்ளைகள் பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற பேச்சை வந்து நிச்சயம் கேட்க மாட்டாங்க. பூர்வீக சொத்துலையும் பாத்தீங்கன்னா வில்லங்கங்கள் வந்து போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. குருவானவர் 12ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல சுப கடன் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது உங்களுடைய நல்ல காரியத்திற்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை என்பது உங்களுக்கு ஏற்படக்கூடும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.